பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா வணக்கம். என்னை மற்றவர்கள் எளிதாக ஏமாற்றி விடுகிறார்கள். நானும் அவர்களை எளிதாக நம்பி விடுகிறேன். இதனால் வாழ்க்கையில் பல நஷ்டங்களை அனுபவித்திருக்கிறேன். நான் எப்படி மற்றவர்களை நண்பர்களாக எடுத்துக்கொள்வது? எப்படி என்னை பாதுகாப்பாக இருந்து நான் வெற்றி பெறுவது? நஷ்டத்தில் இருந்து விடுபடுவது எவ்வாறு ஐயா?
இப்போ நாம் வந்து ஒரு தொழில் பண்ணுறோம். அது நாம் மட்டும் பண்ண முடியாது. நமக்கு வந்து மற்றவங்களோட உதவி தேவைப்படும். இப்போ அவங்கள நம்பி தான் நம்ம சில வேலைகள்லாம் நம்ம ஈடுபடுவோம். ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நம்ம தொழில் வந்து நமக்கு தான் பிரதான மொழி, அவங்களுக்கு பிரதானம் கிடையாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மகிட்ட இருந்து கூட எடுத்துக்கிடலாம், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிடலாங்கிற மாதிரி கூட ஒரு எண்ணம் இருக்கலாம். ஏன்னா உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து சீட்டிங் மென்டாலிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அந்த சீட்டிங் மென்டாலிட்டி இருக்கிறவங்க வந்து இந்த சீட்டிங் மென்டாலிட்டி வெளியே தெரிகிற மாதிரிலாம் நடந்துக்கிட மாட்டாங்க. அவங்க நல்ல முறையில் தான் இருப்பாங்க, நம்பக்கூடிய அளவில் தான் பிஹேவ் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அவங்களுடைய பேக்ரவுண்டில் அந்த சீட்டிங் மென்டாலிட்டி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து நாம் என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த பொறுப்புகளை வந்து முழுக்க நம்ம அவங்ககிட்ட ஒப்படைக்கக்கூடாது. முழுக்க ஒப்படைச்சிட்டோம்னு சொன்னால் அது வந்து எங்கேயோ கொண்டு போய் சேர்ந்துடும். அது அதனால் பொறுப்பு, மெயின் பொறுப்பை வந்து நீங்கள் வச்சுக்கிடுங்க. நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உதவியாக அவங்க செயல்படுற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட ஒரு இன்ச் பை இன்ச்சாக நீங்கள் நகர்ந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா மொத்தமாக நீங்கள் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னு சொன்னால் அவங்க எங்கேயோ கூப்பிட்டு போயிடுவாங்க அவங்க. அதனால் நீங்கள் முழு பொறுப்பும் நீங்கள் வச்சுக்கிடுறீங்க, உங்களுக்கு உதவிகரமாக மட்டும் அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அது ஏதோ ஒரு உங்களை வாட்ச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதனால் ரெண்டாவது நம்ம தோல்வி நிறைய அடைஞ்சிருக்கலாம். பட் இருந்தாலும் கூட நம்ம ரொம்ப அக்கறையோடு செயல்படும் பொழுது அந்த எந்த தொழிலுமே வெற்றி பெறும். அதனால் நண்பர்கள் வந்து ஏமாற்றிட்டாங்கங்கிறதுனால இப்போ என்னன்னு சொன்னால் அது எல்லாருடைய இயல்பு அதுதான். ஆனால் நாம் என்னன்னு சொல்லி சொன்னால் அவங்க ஏமாற்றக்கூடியவங்க தானே தெரிஞ்சாலும் கூட அவங்க நம்ம நண்பர்களாக தான் ஏற்றுக்கிடணும். ஏன்னா அவங்களுடைய சில பகுதியில் அவங்க அளவுக்கு யாரும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதனால் அவங்க நண்பர்கள்னுட்டு நம்ம எடுத்துக்கிட்ட தான் செய்யணும். அவங்க நம்மளை சீட் பண்ணிட்டாங்கங்கிறக்காக நம்ம விரோதியாக நினைக்கணும்னு அவசியம் இல்லை. சரி, அவங்க மென்டாலிட்டி அதுதான். அவங்க அதில் ஏதோ லாபம் பார்க்குறாங்க, அதில் ஏதோ இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நீ நினைக்கிறத நம்ம இது பண்ணிக்கிடணும். ரெண்டாவது என்னன்னு சொன்னால் இது வந்து ஜெனரலாக அப்படி தான் இருக்குது. இதனால் யாரோ ஒருத்தர் தான் விதிவிலக்காக இருக்க முடியும் ஒழிய ஜெனரலாக எல்லாருக்குமே வந்து ஒரு சீட்டிங் மென்டாலிட்டி வந்து ஏதோ சில பெர்சன்டேஜ் இருக்குது. நம்ம இடம் கொடுக்கும்போது அந்த பெர்சன்டேஜ் அதிகமாகிடுது. அதனால் இதை நம்ம ஒன்றும் பெரிய ஒரு கிரேட் பிளண்டர்னுட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு சராசரி உண்மை, சாதாரண உண்மை, நடைமுறை உண்மைன்னுட்டு ஒரு சரியாக சாதாரண விஷயம் தானிட்டு எடுத்துக்கிடணும். அவங்க அப்படி தான் இருப்பாங்கங்கிறத நம்ம முடிவு பண்ணிவிட்டு நாம் வேலை வந்து நாம் தான் பொறுப்பு. அதனால் நாம் பொறுப்பு இருக்கும்போது நமக்கு உதவியாக தான் அவங்க இருக்கிறாங்க. அதனால் அவங்கள ரெண்டாம் பட்சமாக தான் வச்சுக்கணும். பிரதான ரோலுக்கு கொடுக்கக்கூடாது. பிரதான ரோலுக்கு கொடுக்காம செகண்டரி ரோலுக்கு வச்சுட்டோம்னு சொன்னால் நம்ம கைக்குள்ளே நம்ம மேனேஜபிளாக ஆயிரும். அது பிரதான ரோலை அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம்னு சொன்னால் அது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால் அந்த பிரதான ரோலை நாம் எடுத்துக்கிடும்போது எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் வந்துடும். அதனால் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு நமக்கு உதவியாக அவங்கள பயன்படுத்துறதுங்கிற மாதிரி அணுகுமுறை மாற்றினா தான் இதில் நம்ம வெற்றி பெற முடியும். அதனால் இது ஒரு வெற்றிகரமான அணுகுமுறைக்கு இதை நீங்கள் பயன்படுத்தி. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.